அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் ஒரு நாள் ஃபுல்லாக மூணாரை பஸ்ஸில் போய் குறைஞ்ச கட்டணத்தில் எப்படி சுற்றி பார்த்தேன் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சப்போஸ் நீங்கள் மூணாரை வந்து பஸ்ஸில் பார்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மதுரையிலேருந்து நைட்டு ஒன்னே காலுக்கு தாங்க கிளம்புனேன். கரெக்டாக அங்கே ஃப்ரீக்வெண்ட்டாக தேனிக்கு பஸ் இருக்கிறதுனால உடனே பஸ் எடுத்துட்டாங்க. ஒரு தேனியில் ரீச் ஆக பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இருக்கும் கரெக்டாக. நான் இறங்குற நேரம் பார்த்து கேரளா போகிற மூணார் பஸ்ஸே ரெடியாக நின்றுக்கிட்டு இருந்துச்சு. டக்குன்னு இதுலேருந்து கீழே குதிச்சு அதில் ஏறிட்டேன். அதில் ஏறினா ஒரு அதில் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வண்டி எடுத்துட்டாங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கிட்டலாம் வண்டி எடுத்துட்டாங்க. அங்கேருந்து போனாலும் நான் மூணார் ரீச் ஆகிறப்ப மணி கரெக்டாக ஆறு ஆச்சு. சரி, ஆறு மணிக்கு அட மழை பெஞ்சிச்சுங்க. இந்த டயத்தில் போனதுனால செம்ம மழை. நான் மறந்துடாமல் கொடை எடுத்துகிட்டு போனேன். அதுதான் எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. கொடை மட்டும் இல்லைன்னா ரொம்ப சிரமப்பட்டிருப்பேன். ஆறு மணிக்கு இறங்குனதுனால எட்டே கால் டு எட்டரைக்கிட்ட தான் அந்த டூர் பேக்கேஜுக்கான டிக்கெட் கொடுப்பாங்க. அது எனக்கு முன்னாடியே தெரியும். அப்புறம் ஏன் ஆறு மணிக்கு இறங்குனேன்னு கேட்குறீங்களா? சரி, கொஞ்சம் முன்னாடியே அந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி இருக்கிற என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ஒரு வாக்கிங் மாதிரி காலையில் வாக்கிங் மாதிரி போய் அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்த்துட்டு நிறையா ஹோட்டல்ஸ்லாம் இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு எங்கெங்கே இருக்குது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன். சாப்பிட்றது எங்கே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு வாக்கபிளாக ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அப்படியே சுற்றினேன். ரெண்டு ஒன்றரை மணி நேரம் சுற்றி அப்படியே மழை பயங்கரமாக பெஞ்சிச்சு. குடையை பிடிச்சிக்கிட்டே சுற்றினேன். அது ஒரு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு ஒன்றரை மணி நேரம். அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டுட்டு திருப்பி இங்கே வந்து சார்ஜ் போட்டு அந்த ப கேஎஸ்ஆர்டிசி பஸ் டிப்போலேயே வந்து சார்ஜர் போடுறதுக்கான இடம் இருந்துச்சு. சார்ஜ் போட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு கரெக்டாக அந்த எட்டே காலுக்கு வந்து டிக்கெட் கொடுத்தாங்க. நானூறுரூவாயை கட்டி டிக்கெட் வாங்கிட்டு எட்டரைக்கெலாம் பஸ் ஏறி உட்காந்துட்டேங்க. நான் இப்போ பார்க்க போகிறது Mattupetty one day sight seeing தாங்க. இதுதான் மொதல் ஸ்டார்ட் ஆகிற பஸ்ஸு, சைட் சீயிங் பஸ்ஸு. அதனால் இதுக்கு பணத்தை கட்டி ஏறி உட்காந்துட்டேன். மற்றபடி டபுள் டெக்கர் பஸ்ஸு, அதர் மூணு சைட் சீயிங் இந்த இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு போடுறேன். இந்த இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த டைமிங்கில் ஸ்டார்ட் ஆகும். அதை நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம மட்டுப்பட்டியை உள்ளே போய் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. மூணார் கேரளா பஸ் டிப்போவில் வண்டி ஸ்டார்ட் ஆகி அப்படியே தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்டு வழியாக போய் அப்படியே ஊரெல்லாம் கடந்து கொஞ்சம் அந்த மட்டுப்பட்டி ட்ராமுக்கு அவுட்டரில் கொஞ்சம் தூரம் போகிறப்ப ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங்காக இந்த ஸ்டாப்பிங் தாங்க நிப்பாட்டினாங்க. இது பார்த்தீங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் ப்ளஸ் அந்த சாக்லேட்டு அந்த எல்லா ஐட்டமும் வாங்குறதுக்கான ஒரு பிளேஸ். இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே உள்ளக்க போகிறதுக்கு டிக்கெட் பார்த்து ரேட்டு பார்த்துக்கோங்க. இந்த அமௌண்ட்டை கட்டி உள்ளக்க போனோம் அப்படின்னா அழகழகான பூவு அப்படின்னு சொல்லி எல்லாமே அந்த பொட்டானிக்கல் கார்டனில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் ப அதை பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து இப்போ அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த ஷாப்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே மலையோட வெளியே வந்து அங்கேயே கொஞ்சம் வெளியே வந்து ச சுற்றி பார்த்தோம் அப்படின்னா சைட் சீயிங்காக இருந்துச்சு. அடுத்து இங்கேருந்து கிளம்பி அடுத்தது எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டுப்பட்டி டேம் தாங்க. அது உள்ளக்க போன உடனே அந்த ஒரு டேம்லேருந்து அந்த அணையிலேருந்து ஒரு தண்ணியை திறந்து விட்ருக்காங்க. அப்படியே சல்லுன்னு அந்த அணையை பார்க்குறப்ப அவ்வளோ அருமையான காட்சியாக இருந்துச்சு. அதை உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டலான்னு பார்த்தா நான் லெஃப்ட்டில் உட்காந்துருக்கேன், அந்த தண்ணி ரைட்டில் போகுது. அதனால நான் காட்ட முடியலை. லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அணையோட தேங்கி இருக்கிற தண்ணி இது தான் காட்டுறேன். செம்ம வியூ பாயிண்ட்டாக இருந்துச்சு. அப்படியே இதை கடந்து அண்ணே பஸ்ஸை நிப்பாட்டுவார் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அண்ணே நிப்பாட்டலை, ஏன் காரணம்னு தெரியல, நானும் கேட்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் பஸ்ஸு போய் ஒரு ஈகோ பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பஸ்ஸை நிப்பாட்டினாங்க. இந்த இடம் தான் அந்த ஈகோ பாயிண்ட்டு. இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் தூரம் இறங்கி அப்படியே கொஞ்சம் கரையாக இருந்துச்சு. இந்த இடத்த அப்படியே சுற்றி பார்த்துட்டு அந்த இடத்துல ரெண்டு வியூஸ் நிறைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணிட்டு அப்போ அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா குண்டாலா டேம். அந்த டேமுக்கு போகிற வழியை பார்த்தீங்கன்னா எல்லாமே வியூ பாயிண்ட்டாக இருந்தால் எதை தாங்க பார்க்குறது? நல்ல வேலைங்க அவன் கார்லலாம் வரல. காரில் வந்திருந்தால் ஒரு அரை அரை கிலோமீட்டர் கூட இல்லை, இரநூறு மீட்டருக்கு ஒரு வாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி அந்த வியூ பாயிண்டெல்லாம் என்ஜாய் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுருக்கோம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த வியூ பாயிண்ட் ஃபுல்லாக. நீங்களே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு வர மனசு வருமா? எப்படியோ பஸ்ஸில் போனதுனால அண்ணே இப்போ சைட் சீனில் மட்டும்தான் நிப்பாட்டுவார் அப்படிங்கிறதுனால அடுத்து குண்டாலா டேமில் நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டி உள்ளக்க போனால் இந்த பார்த்தீங்களா பார்க்கிங், உள்ளக்க வண்டி வந்துச்சுன்னா அதுக்குரிய பார்க்கிங் ஃபீஸு இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ள உள்ளக்க போனோம் அப்படின்னா கடையாக இருந்துச்சு. என்ன பொருள் வாங்கணுமோ நம்ம வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேமு ரைட் சைடில் தண்ணி மாதிரி தேங்கி இருக்கு, லெஃப்டில் தண்ணி கீழே விழுகிற டேமு. என்ன என்னோட நல்ல நேரமாக கெட்ட நேரமானு தெரியலை, அந்த நேரத்தில் தண்ணியே வரல. சரி அப்படியே அந்த க டேமை அந்த திருகிறதெல்லாம் பாருங்க இல்லையா, பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த சட்டரை திறந்து விட்றதுன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு அதளவுக்கு அறிவு இருக்கு இருக்க இல்லைங்கிறதுனால இது என்னன்னு நம்மளுக்கு தெரியல. அப்படியே அதை தாண்டி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயும் கொஞ்சம் கடை இருந்துச்சு. அடுத்து ரைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போட்டிங் போகிறதுக்கு போட்டிங் பார்க்கு, ஒரு அந்த மரங்கள்லாம் இருக்கிற இடம் நல்லா இருந்துச்சு. அதுக்கு இதுதான் என்ட்ரன்ஸ் ஃபீஸு, இது போட்டிங் ஃபீஸு, இது எல்லாம் பார்த்துக்கோங்க. இதுக்குள்ளே இந்த டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளக்க போனோம் அப்படின்னா பார்க்கு, ஊஞ்சல், சேரு இது மாதிரிலாம் இருந்துச்சு. ஒரு இது ஒரு நல்ல ஒரு நல்ல சைட் சீனிங்னே சொல்லலாம். போட்டிங் போகிறவங்க போட்டிங் போய்க்கலாம். நான் சிங்கிளாக வந்ததுனால எங்களுக்கும் கொடுத்த டைமிங் அரை மணி நேரமாக நம்ம தான் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே போட்டிங்லாம் போக முடியாது. அது சரி நம்ம இருக்கிற ஃபோட்டோ ஃபுல்லாக கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே நின்று வளைச்சி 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 ஒரு நூறு ஃபோட்டோ கிட்ட வீடியோவும் ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு அப்படியே அந்த பார்க்கில் கொஞ்சம் நேரம் அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு ஊஞ்சலில் அப்படியே ஆடிட்டு அப்படியே கொஞ்சம் திருத்து என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே தானே வெளியே வந்து அடுத்த சைட் சீயிங் கிளம்பியாச்சு. அடுத்த சைட் சீயிங் பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட். போகிற வழி ஃபுல்லாக மூணாறு மலை பிரதேசம்னு போனாலே டீ எஸ்டேட் தான் பிரதானமாக இருக்கும். அந்த டீ எஸ்டேட்டை நம்ம அது ஒரு சைட் சீயிங்காகவே நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி அந்த இடத்துல நல்ல வேளை அந்த ச எஸ்டேட்டோட ஓனர் இல்லை, இருந்தால் கண்டிப்பாக தம்பி இது பக்கத்தில் இறங்காதீங்க அங்கே வராதிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல ஆள் இல்லாததுனால அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போய் எந்த பொருளையும் சேதப்படுத்தாமல் நடந்து போய் நாலு செல்ஃபியாக மட்டும் போட்டுட்டு அந்த வியூ பாயிண்ட்டை வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மிக ஆகச்சிறந்த மிகச்சிறந்த இடம் அப்படின்னே சொல்லலாங்க. எங்கிட்டு எப்படி திரும்பி ஃபோட்டோ எடுத்தாலும் அப்படி பச்சை பச்சை சேல்னு இருந்தால் அந்த ஃபோட்டோ அவ்வளோ அழகாக வருது. ஆமாம், ஒரு கிளாரிட்டியே இல்லாத ஃபோனை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்தாலும் அவ்வளோ அழகாக வருதுங்க. ஆமாம், நம்ம அப்படியே பஸ்ஸில் கோ பேசஞ்சர்கிட்ட கொடுத்து அண்ணே எனக்கு ஒரு ரெண்டு செல்ஃபி எடுத்துங்கண்ணே அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே கையை விரித்து காலை விரித்து அப்படியே இல்லாத ஸ்டெப்பெல்லாம் ரியாக்ஷன்லாம் கொடுத்து எல்லா ஃபோட்டோவையும் அந்த இடத்துக்கிட்ட நின்று எடுத்துக்கிட்டு, ஏன்னா அவ்வளோ அற்புதமான இடம். இந்த இடத்துக்கிட்ட இருந்தால் தான் அந்த அழகான இடம் என் மூஞ்சியும் கொஞ்சம் அழகாக காட்டுகிறது. அந்த காரணத்தினால அந்த இடத்துல அள்ளி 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 செல்ஃபியை போட்டுக்கிட்டு அடுத்த சைட் சீயிங் கிளம்பியாச்சு. இதுதான் அடுத்த sight seeing top station view point.
இது ரொம்ப டாப்பாக ஹைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதுக்கு ஸ்டாப் ஸ்டேஷன் வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு தெரியலை. இந்த இடத்துல வந்து இறங்கணும். இப்போ என்ன அடிச்சு மழை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே தான் நான் பக்க கொடையை எடுத்துகிட்டு திருப்பி வந்து செல்ஃபி எடுக்க ஆரம்பித்தா மழை நின்றுச்சு. அந்த மழை பெஞ்சு நின்று நின்று இப்படி வந்து ஒரு கிளைமேட் இருந்துச்சுன்னா அந்த கிளைமேட்டை அற்புதமாக என்ஜாய் பண்ணலாங்க. ஆமாம், மழை இல்லாதப்போ வர்றப்ப குளிராக இருக்கிறது வேறு. அந்த மழையோடு வந்து அந்த ம கொஞ்சம் மழையில் நனைஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும். அப்படியே ஆடி போயிடுவோம். அதனால இட்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டாப் ஸ்டேஷன் வியூ பாயிண்ட்டுக்கு வர அப்படியே எல்லா பக்கமும் இதை பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து மேப்பில் பார்க்குறப்ப கொஞ்சம் தமிழ்நாட்டுக்குள்ளே வர மாதிரி தெரியுது இதை. ஆனால் எனக்கு உறுதியாக தெரியல, மேப்பில் பார்க்குறப்ப அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அந்த டாப் ஸ்டேஷன் இந்த வியூ பாயிண்ட்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா தான் அந்த இடத்துல தான் டாப் ஸ்டேஷன் பஸ்ஸில் போகிறப்ப தான் தெரியுது அந்த இடத்துல ஸ்டாப் ஸ்டேஷன் வியூ பாயிண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே நம்மளை நிப்பாட்டி அந்த டாப் ஸ்டேஷன் வியூ பாயிண்ட்டை கா காட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஒன்றும் தெரியலை. அவர் டிரைவர் வந்து கேரளாவில் இருந்து த இதில் பேசுகிறாரு, நமக்கு தமிழ், நம்ம எப்படி கன்வே பண்ணுறது, அமைதியாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே பார்ப்போம்னா அடுத்து இந்த வியூ பாயிண்ட் பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு, அந்த மரமாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா Kovilur and Vattavada view point. இந்த வியூ பாயிண்டில் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. அங்கேயே மதிய சாப்பாடையும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, மதிய சாப்பாடை சாப்பிட்டு வந்து சரி நான் அடுத்து எங்கே போ போகலாம் அப்படின்னு போயிட்டதுக்கு அவ்வளோதான்ப்பா முடிஞ்சு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஜீப் சவாரி இருக்கும். இங்கேருந்து வட்டவாடா அப்படியே தான் நான் ஒரு சுற்று ஜீப்பில் போய் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம பஸ் எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. மதியம் ரெண்டு பன்னெண்டு மணிக்கே முடிஞ்சிருச்சா, பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயே முடிஞ்சிருச்சா அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் உண்மையான ட்ரிப்பே ஸ்டார்ட் ஆகுது, ஜீப்பில் போனலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஜீப்பில் ஒரு மெம்பருக்கு இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. சரி அப்படியே ஜீப்பை எடுத்துகிட்டு அங்கேயே பஸ்ஸில் வந்தவங்க எல்லோரும் சேர்ந்து அந்த ரெண்டு ஜீ ரெண்டு ஜீப்பை இது பண்ணாங்க, பிடிச்சிருந்தாங்க. சரி அந்த ஜீப்பில் நம்மளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏறி அப்படியே தானே அந்த ஜீப் சவாரி. இந்த பார்த்தீங்களா, இந்த ஜீப் சவாரியில் போனால் இந்த இடத்தெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கலாம். ஒரு நாலு வியூ பாயிண்ட்டு. மொதல் இந்த சில்லு ஃபால்ஸ் வியூ பாயிண்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல நின்று இதுதான் ஃபால்ஸ் வியூ பாயிண்ட். இந்த இடத்துல தூரத்துலேருந்து அப்படியே அப்படியே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு குட்டிகோண்டு ஃபால்ஸ் கூட்டம். மற்றபடி அந்த இடம் அருமையான ஒரு பிளேஸு. அந்த இடத்த தாண்டி அதுக்கடுத்து போ போய் ஒரு ரொம்ப தூரம் ஜீப்பு வந்து ட்ராவல் பண்ணிச்சு. அந்த இடத்துலலாம் ரோடே இல்லைங்க. அதுலேயும் அவர் அவ்வளோ பள்ளத்துக்குள்ளேயும் அப்படியே விட்டு விட்டு அந்த ஜீப்பை ஓட்டுறது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. டிரைவர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட டிரைவர் சீட்டை கொடுத்துட்டாரு. ஆமாம், அவர் பாவம் வெளியே உட்காந்து அந்த ஜீப்பை ஓட்டிகிட்டு வந்தார். அவ்வளோ ஒரு அருமையான டிரைவர், ஒரு திறமையான டிரைவர். அப்படியே அந்த ட அடுத்து மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா பழந்தோட்டம் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சுங்க. சும்மாவே நம்மளுக்கு ஹைட்டு பயம். அது என்னங்க, ஒரு ஒரு இன்ச்சு கீழே விழுந்தால் அப்படியே உருண்டு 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 கீழே போயிடுவோம் போல், அதளவுக்கு இருந்துச்சு. மற்றவங்கெல்லாம் ஓரத்தில் நின்று செல்ஃபிலாம் எடுக்கிறாங்க. எனக்கு பயமாக இருந்துச்சு, இவ்வளோ ஹைட்டில் வந்து நம்மளை விட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த வியூ பாயிண்ட்டை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு, ஏனே இவ்வளோ தானா ஹைட்டு, இல்லை இதுக்கும் மேலேயும் கூட்டிகிட்டு போவீங்களா ஜீப்பில் அப்படின்னு கேட்டேன். அவ்வளோதான்ப்பா, இனிமேல் கீழே இறங்க வேண்டியதான் அப்படின்னாங்க. அப்பா சாமி, எம்புட்டு ஹைட்டு, இவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு தள்ளி நின்று பார்க்குறதுக்கு ஓகே, கொஞ்சம் அப்படியே கிட்டக்க போய் அந்த எஜ்ஜில் நின்று பார்த்தோம் அப்படின்னா அல்லு வாங்குதுங்க. அதுலேயும் எப்படி நின்று தான் போட்டோ எடுக்கிறாங்கன்னு தெரில. எல்லாம் எனக்கு மட்டும்தான் அப்படியா, எல்லோரும் நான் எல்லோரும் அப்படித்தான் நல்லா தான் இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் பயமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அப்படியே அடுத்து அடுத்த இது பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஜீப்பு கீழே போய் அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி தோட்டம். அந்த ஸ்ட்ராபெரி தயாரிக்கிற இடம். அந்த ஸ்ட்ராபெரி தோட்டம் இதை பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே ஸ்ட்ராபெரி தான். அந்த இதை இடத்த ஃபுல்லாக ஸ்ட்ராபெரியாக இருந்துச்சு. அப்படியே சுற்றி போய் அங்கெல்லாம் எதுவும் காசு வாங்கலை, ஃப்ரீயாகவே சுற்றி பார்த்தாங்க, காட்டினா பார்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ராபெரி கொஞ்சோன்னு சாம்பிளுக்கு ஸ்ட்ராபெரி தந்தாங்க. அதை வாங்கி அள்ளி போட்டு என்ன சூப்பராக இருந்துச்சு. புளிப்பாவும் இல்லை, நல்லா நல்லா இருந்துச்சு. சாம்பிள் நீங்கள் சாம்பிள் கொடுப்பாங்க, பா சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஜீப்பை எடுத்தோம் அப்படின்னா அடுத்த வியூ பாயிண்ட் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச view point, silver falls view point. ஆமாம், ஆனால் முன்னாடியே அந்த வியூ பாயிண்டில் முன்னாடியே போட்டாங்க, நான் இந்த ஃபால்ஸில் குளிக்க அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயையோ, ஒரு ஃபால்ஸு கூட்டிகிட்டு வந்து குளிக்க அனுமதி இல்லையா? அங்கே இருக்க குளிரில் குளித்தோம்னா ஜன்னி வந்துடும், அது வேறு விஷயம். இருந்தாலும் குளிக்கலாம் அப்படி ஒரு ஆசை இருந்துச்சு. அப்படியே போகிற பார்த்தீங்கன்னா வாக்கியாலாக இந்த பாருங்களா, இந்த வாக்கியா தண்ணி ஓடிச்சு. இதை பார்த்தோன்னே எங்கேயோ ஒரு இன்ஸ்டாகிராமில் இந்த இதில் தண்ணியில் அப்படியே குளிப்பாங்களே, அனே அதுதானா இது அப்படின்னு கேட்டேன். அப்படியெல்லாம் இல்லை தம்பி, அது வேற இது வேற அப்படின்னாங்க. அப்புறம் உத்து பார்த்தா அந்த சாக்கடையில், ஆமாம் அது சாக்கடை தண்ணி மாதிரி தான் ஓடுது, இல்லை என்னத்தை நம்ம குளிக்க போகிறோம், அப்படி உட்காந்தாலே சார்ஜ் நம்ம சைஸுக்கே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் பார்த்தா அந்த பார்த்தீங்கன்னா ஃபால்ஸாக அருமையாக இருந்துச்சு. ஆகா, ரொம்ப ஃபால்ஸை கி ரொம்ப கிட்டக்க நின்று பார்த்தோம். இந்த ப இதை பார்க்குறப்ப கொஞ்சம் அள்ளு வாங்குச்சு. திடீர்னு தண்ணி அதிகமாகி மேலே கொட்டி அப்படியே ரீல்ஸ் பார்த்து ரீல்ஸ் பார்த்து ரீல்ஸ் பார்த்தே இந்த பயமெல்லாம் வந்துடுது. அப்புறம் சரி அப்படியே ஓரமாக நின்று அப்படியே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு, மழை வேற அடிச்சு எல்லா பக்கமும் மழை, இங்கிட்டு தண்ணி இங்கிட்டு மழை, எல்லா பக்கமும் தண்ணியாக இருந்து குளிர் வேற. ஆஹா சூப்பர் சூப்பர். இதற்குத்தானே மதுரை ம மொட்டை வெயிலில் காஞ்சு கட க கிடந்தோம். இங்கே வந்து அப்படியே குளிரை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே குளிக்கலாம் வேணாமா குளிக்கலாமா வேணாமான்ட்டு இந்த மலையில மலையில் நனைஞ்சே நனைஞ்சே குளி ஆல்ரெடி குளிச்சுட்டான். சரி எதுக்கு அதில் வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லை, கொஞ்சம் நெஞ்ச ஃபோ ஃபோட்டோ எடுத்தால் சார்ஜ் இருக்கும், இத்தனை ஃபோட்டோ எடுத்தால் எங்கிட்ட சார்ஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா சைட் சீனிங்கையும் முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் என்னோடய ஓவரால் பயண செலவுங்க. மதுரையில் கிளம்பி மூணார் சைட் சீனிங் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வட்டவாடால ஜீப் சவாரியும் பண்ணிவிட்டு திருப்பி மதுரை வர வரையும் எனக்கு வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா தாங்க ஆச்சு. ஓகே நண்பர்களே, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு புக்கிங்க்காக மட்டும் இந்த sight seeing booking, bus sleeper coach புக்கிங்க்கு, double டக்கர் புக்கிங்க்கு இந்த கான்டாக்ட் நம்பர் எழுதி போட்டிருந்தாங்க, இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்லீப்பருக்கு check in check out time எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஏதாவது ஒரு டீட்டெயில் வேணும்னா நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணிடுவேன். எனக்கு தெரியலனா மற்ற வியூவர்ஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ ஓவராலாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த இடத்துல விடைபெறுகிறேன். ஒரு லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம், பபாய்.